எல்லாருக்கும் வணக்கம். 2 நாளுக்குள்ள இலுப்பக்கடவை அல்லது கத்தாளங்குட்டி பிரதேசத்தில் ஒரு மீனவர், இளம் மீனவன், 23 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அவருடைய வலையில் இந்த ஆவிரியா அல்லது கடல் பசு அல்லது டியூகோங் என்று சொல்கிற இந்த பால் ஊட்டி படைக்குது. அவர் அந்த தண்டை வலைகளுக்கு சேதம் ஏற்பட்டாலும் பரவாயில்லன்னு தண்டை வலையை வெட்டி அந்த உயிரினத்தை கடலில் போடுறதுக்கு போயிருக்கு. இது ஒரு முன்னுதாரணமான செயல். ஏற்கனவே என்ன நடக்குதுன்னு சொன்னால், தாழ்வாட்டு கடற்கரையிலையோ அல்லது எங்களுக்கு வேறு வேறு கடற்கரைகளில் இந்த டியூகோங் என்று சொல்கிற உயிரினம் கொல்லப்பட்ட உடல்கள் இறைச்சியோட கைப்பற்றப்பட்ட சந்தர்ப்பங்கள் தான் கூடுதலாக இருக்குது. இந்த உயிரினம் IUCN red list கேட்டகரியில் ஒரு வல்னரபிள் ஸ்பீசிஸாக இருக்குது. அதே நேரத்தில் இலங்கையில் மிகவும் அரிதாக தான் காணப்படுது. புத்தளம், கல்பட்டி, அதோடு சேர்த்து மன்னார், யாழ்ப்பாணம் இந்த கடற்பரப்பில் கடற்புட்கள் மேலதிகமாக காணப்படுற இந்த பிரதேசத்தில் மட்டும்தான் இது உயிர் வாழும். உலகத்தை எடுத்துக்கணும்னு சொன்னால் மடகஸ்காரில் இருந்து இந்தியா பெருங்கடல், அதே போல் ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி, இந்தோனேசியா, இந்த துண்டுகள், கிரேட் பேரியர் ரீஃப், இந்த ஏரியா வழியை மட்டும்தான் இது காணப்படுது.
கடல் பண்டே தோணியங்களுக்காதே.
இலங்கையில் இன்னும் கணக்கெடுத்து முடியாத ஒரு உயிரினம், மிகவும் அரிதாக காணப்படுற ஒரு உயிரினம். இப்போ இன்றைக்கு இதை சொல்கிறதுக்கு காரணம், இதுக்கு முன்னுக்கு ஒரு இன்னும் 2 நாளுக்குள்ள டொல்ஃபின்ஸ், நிறைய டொல்ஃபின்ஸ் இந்த பக்கத்துக்கு வந்திருந்தது. அதே இலுப்பக்கடவையில், அதாவது கத்தாளம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற இலுப்பக்கடவையில் இந்த டொல்ஃபின் மீனினங்களை அங்கே இருக்கிற மீனவர்கள் பிடிக்கிறதும், அதுக்கு மேலே போட்டை கொண்டு போய் விட்டதும், அதுகள் துன்புறுத்தப்பட்ட மாதிரியான ஒரு சங்கடமான நிலைமை அந்த இடத்துல உருவாகி இருந்தது. அப்போ அந்த பிரதேசத்தில் இருந்த மக்கள் அது சரியான முறையில் கையாள இல்லைங்கிற ஒரு ஆதங்கம் எனக்குள்ளே இருந்தது. நான் அதை வெளியில் சொல்லலை. ஆனால் இன்றைக்கு இந்த மீனவன் 23 வயசு என்ன ஒரு சின்ன பொடி, ஆனால் அந்தளவு சிந்திச்சு அந்த அந்த அரிதான ஒரு உயிரினத்தை காப்பாற்றி விட்டுருக்கு. இவர் பாராட்டப்பட வேண்டிய ஒரு மனிதன். எனக்கு தெரியாது இவரை யார் பாராட்ட போகிறாங்க, எப்படி பாராட்ட போகிறாங்கன்னு தெரியாது.
கடல் பண்டே தோணியங்களுக்காதே.
இந்த குறிப்பிட்ட மீனவன் யாருங்கிற தகவல்களை நீங்கள் மீன்பிடி திணைக்களத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். வருட இறுதியில் நீங்கள் ஏதாவது பாராட்டு விழாக்கள் நடத்துனீங்கன்னா அந்த மீனவனை கூப்பிட்டு பாராட்டுங்க. இது இன்னும் மற்ற மீனவர்கள் இந்த சூழலையும் கடல் வாழ் உயிரினங்களையும் பாதுகாக்கிறதுக்கு முன்னுதாரணமாக அமையும். இதே இந்த மீனவன் அந்த மீனை விடுவிக்காமக்கு இந்த மீனுக்கு சித்திரவதையோ அல்லது மீனை பிடிச்சி வேறு ஏதோ செய்ய வலிக்கிட்டு இருந்தால் என்ன நடந்திருக்குமெண்டா, இலங்கையில் வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தில் இருக்கிற ஒரு சட்டம், வனவிலங்குகள் மற்றும் தாவரங்கள் பாதுகாப்பு சட்டம் என்ற ஒரு சட்டம் இருக்குது. FFPOன்னு சொல்லுவோம், அல்லது ஃபோனா ஃப்ளோரா ப்ரொடெக்ஷன் ஆர்டினன்ஸ்ன்னு சொல்லுவோம். இதன் அடிப்படையில் இந்த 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 பாலூட்டி பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதனால் மிக கடுமையான தண்டனைகள் வழங்கக்கூடிய ஒரு குற்ற செயலாக இது கருதப்படும். இந்த இந்த இனத்துக்கு ஏதாவது பாதிப்பு நடத்தப்பட்டிருந்தா. அதோட இது ஒரு பாலூட்டி இனம்.
கடல் பண்டே தோணியங்களுக்காதே.
கடலில் காணப்படுற பாலூட்டிகள் மிக குறைவு. அதில் இது ஒரு பாலூட்டி இனம். இன்னும் உயிர் வாழ்கிற இந்த இனங்களில் டியூகோங் மாதிரி மனட்டேன்னு சொல்லி இன்னொரு உயிரினம் இருக்குது. அமெரிக்க பிரதேசங்களில் மெனட்டே காணப்படுது. எங்கள்கிட்ட மெனட்டே இல்லை, எங்கள்கிட்ட டியூகோங் காணப்படுது. ஆகவே இந்த அரிதான உயிரினங்களை பாதுகாக்க வேண்டியது மீனவர்களையும் மீன்பிடி திணைக்களத்திலையும் அதே போல் அனைத்து மக்களையும் ஒரு கடமையாக இருக்கும். அந்த மீனவன் யாருங்கிறத கண்டுபிடிங்க, அந்த மீனவனை பாராட்டுங்க. அவர் பாராட்டப்பட வேண்டியவர். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவரை ஒரு ஹீரோவாக பார்க்குறேன். இந்த 2-3 நாளுக்குள்ளே ஒரு ஹீரோவாக ஒரு அப்படிதான் நான் அவரை பார்க்குறேன்.